ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? திருவண்ணாமலையில் பெரியார் சிலையில் இருக்கோம். பெரியார் சிலையாண்ட இருக்கோம். இங்கே கூட்டம் மண்டேன்றதுனால கொஞ்சம் ஓவராலாக அப்படியே போயிட்டுருக்கு. கோவில் இருக்குது, கங்கை அம்மன் கோவில் இருக்குது, அம்மன் கோவில். நம்ம இது அந்த சர்ச்சு, இது ஆட்டோ ஸ்டாண்டு. நம்ம பெரிய பெரியார் சிலைக்கு ஆப்போசிட்டில் ஆட்டோ ஸ்டாண்டு நிறைய இருக்குது. இந்த திங்கக்கிழமைன்றதுனால ஓ ஓவராலாக கூட்டம் ஓரளவுக்கு ஓகே. சனி ஞாயிறாக இருந்தால் மட்டும்தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நம்ம சர்ச்சு, அது நம்ம மலை. மலை நல்லா இருக்கியா? டாட்டா. இதான் எங்கள் ஊர் மலை, திருவண்ணாமலை. திருவண்ணாமலை வியூவர்ஸ் ஆகிய நிறைய பேர் எல்லாரும் வந்திருக்கீங்க, மலை சுற்றி வந்துருப்பீங்க. திருவண்ணாமலை வந்து வந்துட்டு போயிருக்கீங்களா? திருவண்ணாமலை யாரெல்லாம் வந்து மலை சுற்றிட்டு போயிருக்கீங்களோ அவங்க கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வராத பக்தர்கள் வந்து சிவபெருமான் அருளை பெற்று எல்லாம் வளமும் நலமாக அமையட்டும் என்று அண்ணாமலையார்கிட்ட நானும் வேண்டிக்கிறேன். திண்டிவனம் திருவண்ணாமலை ரீச்சு பஸ் ஸ்டாண்டு போகுது எல்லாம். இது திண்டிவனம், திண்டிவனம் ரோடு. இது திண்டிவனத்துலேருந்து அப்படியே வந்துட்டு இருக்கு பஸ்ஸு. திண்டிவனம், செஞ்சி, கீழ்பெண்ணாத்தூர், அப்படியே திருவண்ணாமலை. அப்படியே.